இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டில் இங்கிலாந்து தேசத்தில் பிறந்த புனித நிக்கோலஸ் ஓவன் என்பவருடைய நினைவு நாளை தான் கொண்டாடுகிறது. இந்த புனித நிக்கோலஸ் ஓவன் என்பவர் ஆக்ஸ்போர்டு என்று சொல்லப்படுகிற இடத்துல பிறந்ததாகவும், அவருடைய தந்தை வந்து ஒரு தச்சு தொழில் செய்பவராகவும், சிறிய வயதிலேயே இவரும் தச்சு தொழிலை கற்றுக்கொண்டு அதற்கு பிறகு சேசு சபையில் சேர்ந்து அவர் வந்து ஒரு துறவியாக வாழ்ந்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவர் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்தில் இங்கிலாந்து தேசத்தில் குற்றவியல் சட்டங்கள் ரொம்ப அதிகமாக கடுமையாக இருந்த ஒரு நேரம். ஏனென்றால் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ வழிபாட்டை பின்பற்றுவதற்கும் அல்லது கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக வாழ்வதற்கும் தடை விதிக்கப்பட்ட ஒரு நேரம். இந்த தச்சு தொழில் செய்து கொண்டிருந்த புனித நிக்கோலஸ் ஓவன் மீது வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு என்பது, இவர் தன்னுடைய தச்சு வேலைகள் மூலமாக பல மறைவிடங்களை உருவாக்கி அதில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மறைவாக வழிபாடு செய்வதற்காக உதவி செய்தார். பல கத்தோலிக்க குருக்கள் மறைந்து வாழ்வதற்கு இவர் தன்னுடைய தச்சு தொழில் மூலமாக உதவி செய்தார் அப்படி என்று இவர் மீது வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு தான். அன்புமிக்கவர்களே, இந்த நிக்கோலஸ் ஓவன் என்பவர் உருவாக்கிய மரத்திலான மறைவிடங்கள் இன்றளவும் காண கிடக்கிறது. சில மறைவிடங்களை இன்னும் கண்டுபிடிக்காமலேயே இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். மறைசாட்சியாக கொலை செய்யப்பட்ட பொழுதும் அந்த மறைவிடங்களுக்கான வழியை தெரிவிக்காமலேயே மறைசாட்சியாக மரித்தார் என்று இந்த புனித நிக்கோலஸ் ஓவன் என்பவருடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ளலாம். அன்பு மிக்கவர்களே, தச்சர்கள் மற்றும் தச்சு தொழில் செய்பவர்களுடைய பாதுகாவலராக இருக்கிறார் இந்த புனித நிக்கோலஸ் ஓவன். அன்புமிக்கவர்களே, ஸ்மைலிங் ஜீசஸ் அப்படிங்கிற ஒரு வீடியோ ஒன்று சில வருடங்களுக்கு முன்பாக வந்தது. ஸ்மைலிங் ஜீசஸ் அப்படி என்றால், வழக்கமாக இயேசுவை நம்ம பார்த்தோம் என்றால் கருணையே நிறைந்த ஒரு உருவமாக, அன்பே நிறைந்த ஒரு உருவமாக, அல்லது எங்கேயோ பார்த்து கொண்டு கொஞ்சம் சோகமாக இருக்கிற மாதிரி தான் இயேசுவனுடைய படங்களை வரைந்திருப்பார்கள் அல்லது இயேசுவனுடைய சொரூபங்களை உருவாக்கி இருப்பார்கள். ஆனால் எந்த ஒரு வீடியோவில் இயேசு சிரித்து கொண்டிருப்பதாக, வாய்விட்டு சிரிப்பதாக இருக்கும். இயேசு இன்று நம்மோடு இருந்தால் அவருடைய பிரசன்னம் நம்மோடு எப்படி இருக்கும் அப்படி என்று அந்த வீடியோ முழுவதுமே இயேசு அன்றாட வாழ்க்கையில் நம்மோடு பிரசன்னமாக இருப்பது போல அந்த வீடியோ காட்சிகள் எடுக்கப்பட்டிருக்கும்.
அதாவது விளையாடி கொண்டிருக்கிற இளைஞர்களோடு இயேசு விளையாடி கொண்டிருப்பார். துப்புரவு தொழிலாளிகள் வந்து துப்புரவு செய்து கொண்டிருப்பார்கள், அவர்களோடு துப்புரவு அவர் செய்து கொண்டிருப்பார். வகுப்பறையில் ஆசிரியர்களோடு இருப்பார். மருத்துவமனையில் செவிலியர்களோடு இருப்பார். காலையில் வாக்கிங் செல்கிற மனிதர்களோடு அவரும் வாக்கிங் செல்வது போல இருக்கும். வீட்டில் நோய்வாய்ப்பட்டு இருக்கிற ஒரு வயதான பெண்மணியோடு அவர் பேசி கொண்டிருப்பதாக இருக்கும். சமையல் செய்து கொண்டிருக்கிற ஒரு பெண்ணோடு அவர் கூட சேர்ந்து சமையல் செய்து கொண்டிருப்பதாக இருக்கும். இறந்து போன ஒரு குடும்பத்தில் அவர் ஆறுதலுக்காக இருப்பதாக இருக்கும். திருமணம் நடந்து கொண்டிருக்கிற ஒரு இடத்துல மணப்பெண்ணுக்கும் மணமகனுக்கும் நடுவில் நமது ஆண்டவர் இருப்பதாக காட்சிப்படுத்தியிருப்பார்கள். தற்கொலை செய்து கொள்ள போகிற ஒரு பெண்ணுக்கு அருகில் நின்று அந்த பெண்ணை காப்பாற்றுவது போல இருக்கும். இப்படியாக அன்றாட வாழ்க்கையில் ஒரு நண்பன் நமக்கு எப்படி இருப்பாரோ அதே போல் இயேசுவினுடைய பிரசன்னம் இருப்பதாக அந்த காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். வழக்கமாக கடவுள் ஏதோ ரொம்ப தூரத்தில் இருப்பவர், கடவுள் நம்மை விட்டு விலகி இருப்பவர், கடவுளுக்கும் நமக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்கிறது அப்படி என்று கடவுளை விட்டு ஒதுங்கி அல்லது கடவுளை விட்டு வெகு தூரத்தில் வாழ்கிற ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வழக்கமாக வாழ்ந்து கொண்டிருப்போம். இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில், யோவான் நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசுவை கல்லெறிந்து கொல்ல அவர்கள் வழி தேடுகிறார்கள், அல்லது எப்படியாவது மக்களிடத்தில் இயேசுவை மாட்டிவிட வேண்டும் என்று அவர்கள் வழி தேடுகிறார்கள், அல்லது ரோமையர்களிடத்தில் எப்படியாவது பிடித்து கொடுத்து விட வேண்டும் என்று அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருப்பதாக இந்த நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இயேசு செய்த குற்றம் என்ன? கடவுளை தந்தை என்று அழைத்தது, இதுதான் முதல் குற்றம். ரெண்டாவது, தந்தையினுடைய செயல்களையே நான் இந்த உலகத்தில் செய்கிறேன், இரண்டாவது குற்றம். மூன்றாவது குற்றமாக, என்னை காண்கிறவன் என் தந்தையை காணுகிறான், அதுவும் ஒரு குற்றம். இப்படியாக இயேசு தந்தையாகிய கடவுளிடத்திலிருந்து தான் வந்ததாகவும் அவரை தந்தை எனவும் அவரை விரும்பியவற்றை மட்டுமே நான் செய்கிறேன் என்றும் தந்தையாகிய கடவுளை ஒரு நெருங்கிய நண்பனாக, நெருங்கிய தந்தையாக பாவித்து அவர் கடவுளை தந்தை என்று சொன்ன ஒரு காரணத்திற்காகத்தான் யூதர்கள் இன்றைக்கு அவரை கொல்ல வழி தேடுகிறார்கள். கடவுள் நமக்கு அருகில் இருப்பவரா அல்லது நம்மை விட்டு வெகு தொலைவில் இருப்பவரா? கடவுளை நம்முடைய நெருங்கிய உறவாக, கடவுளை நம்முடைய நெருங்கிய நண்பனாக, கடவுளை என்னாலும் நம்மோடு பிரசன்னமாக இருக்கிறவராக உணர்ந்து அன்பு செய்து அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற நேரத்தில் நாமும் கடவுளுடைய பிள்ளைகள் என்கிற உணர்வை பெற முடியும் என்பதைத்தான் இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு இந்த செய்தியை நமக்கு சொல்லுகிறார். நமது ஆண்டவர் இயேசு எப்படி தந்தையாகிய கடவுளை என் தந்தை, விண்ணுலகில் இருக்கிற என் தந்தை என்று சொன்னாரோ அதே போல நாமும் கடவுளை அப்பா, தந்தா என்று அழைத்து மகிழ்வோம். அவருடைய உண்மை பிள்ளைகளாய் இந்த மண்ணுலகில் வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.